எல்லோருக்கும் வணக்கம். பக்தனுக்காக மூட்டையை சுமந்த விட்டலன். துக்காராம் என்பவர் மிக சிறந்த விட்டலன் பக்தர். அவருடைய அபங்க பஜனையில் நாளுக்கு நாள் கூட்டம் பெருகிக் கொண்டே போனது. ஏனென்றால் அவருடைய பஜனையில் தன்னை மறந்து ஆழ்ந்த கண்ணீரில் பக்தியில் மூழ்கியிருப்பார்கள். சாதுக்களும் பாகவதர்கள் கூட அபங்கத்தை பாட கற்றுக்கொள்ள பெருகிவிட்டார்கள். இது தேகு என்கிற ஊரில் வாழ்ந்த ராமேஸ்வர பட் என்ற பண்டிதருக்கு பிடிக்கவே இல்லை. தன்னுடைய பிரசங்கங்களுக்கு ஆளே வருவதில்லை. ஆனால் துக்காராமின் பஜனைக்கு மட்டும் எத்தனை பேர் வருகிறார்கள் என்று அவருடைய மனம் பொறுக்கவே இல்லை. அவர் படிக்காதவர், சமஸ்கிருதமே தெரியாது, மராத்தியில் தானாகவே இட்டுக்கட்டி பாடுகிறார், தன்னுடைய அபங்கத்தால் ஊரையே கெடுக்கிறாரே என்று புலம்பினார். இது பரவலாக துக்காராமின் காதில் விழுந்தது. அவர் ஓடி சென்று ராமேஸ்வரர் பட் காலில் விழுந்து வணங்கினார். அப்போது துக்காராம் கேட்டார், நான் ஏதாவது தப்பு செய்து விட்டேனா சுவாமி என்று கேட்டார். அதற்கு ராமேஸ்வரர் பட் சொன்னார், உங்களுக்கு சாஸ்திரம் தெரியுமா, புராணம் தெரியுமா? சொந்தமாக ஏதாவது கற்பனையாக மற்றவர்களுக்கு பிரசங்கம் செய்வது மிகப்பெரிய பாவம். அதை கேட்பவர்களுக்கும் அந்த பாவம் போய் சேர்ந்துவிடும். அதற்கு துக்காராம் சொன்னார், அப்படியா, எனக்கு இது தெரியவே தெரியாதே, நான் ஒரு முட்டாள், நீங்கள் நன்றாக படித்த மகான், தயவு செய்து என் தவறுகளை மன்னித்து விடுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கண்ணீர் மல்க வேண்டினார் துக்காராம். அதற்கு ராமேஸ்வரர் பட் சொன்னார், இனிமேல் நீங்கள் அபங்கமும் எழுதவோ பாடவோ கூடாது. இதுவரை எழுதியதை எல்லாம் நீங்கள் தூக்கி எறிய வேண்டும் என்று கூறினார். உடனே துக்காராம், விட்டலா, பாண்டுரங்கா, நான் அறியாமல் செய்த பிழையை பொறுத்து கொள்வீர்களாக, என்னை மன்னிப்பீர்களாக. இனி ராமேஸ்வரர் சொன்னது போல் நான் நடக்கிறேன். எனக்கு உன் நாமத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதைதானே எனக்கு தெரிந்த அரைகுறை மராத்தியில் மனம் போன போக்கில் பாடிக்கொண்டு இருக்கிறேன். அந்த பெரியவர் எப்போது நான் செய்வது பாவம் என்று உணர்த்தி விட்டாரோ, இனி நான் அதை செய்ய மாட்டேன் என்று அழுது கொண்டே தன்னுடைய ஒரே செல்வமான கண்ணின் மணியான அபங்கங்களை எல்லாம் எடுத்து மூட்டை கட்டினார். பிறகு ஆற்றில் எறிந்து விட்டார். மூட்டைகளை எறிந்துவிட்டு ஆற்றங்கரையிலேயே உட்கார்ந்து விட்டார். அவருடைய மனைவி அங்கு வந்தாள். வெகு நேரமாக உங்களை காணுமே, ஏன் இங்கே அழுது கொண்டிருக்கிறீர்கள்? வாருங்கள், வீட்டிற்கு போகலாம் என்று மனைவி அவரை அழைத்து போனாள். சிறகொடிந்த பறவையாக வாய் மட்டும் பாண்டுரங்கா விட்டலா என்று ஸ்மரணம் செய்து கொண்டே இருந்தது. அப்படியே தூங்கிவிட்டார். பிறகு இரவு கழிந்தது, பொழுதும் விடிந்தது. யாரோ கதவை தட்டினார்கள். யார் என்று கேட்டார். துக்காராம், துக்காராம், இங்கே பாருங்கள் என்று உணர்ச்சி வசத்தோடு பாண்டுரங்கன் ஆலயத்தின் அர்ச்சகர் வந்திருந்தார். அவருடைய கையில் பெரிய மூட்டை இருந்தது.
அந்த மூட்டை என்னவென்றால் துக்காராம் ஆற்றில் எறிந்த அபங்க மூட்டை. அதை பார்த்ததும் துக்காராம் அதிர்ச்சி அடைந்தார். ஏன் நான் செய்த பாவங்களை ஆற்றிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார் துக்காராம். அதற்கு அர்ச்சகர், சுவாமி, நாங்கள் யாருமே ஆற்றிலிருந்து இதை எடுக்கவில்லை. பாண்டுரங்கன் தானே போய் ஆற்றில் இறங்கி அந்த மூட்டையை எடுத்து வந்து தன் தலையில் சுமந்து ஈரம் சொட்ட சொட்ட நின்று கொண்டிருந்தார். இன்று காலை வழக்கம் போல நான் கோவில் கதவை திறந்தேன். சுப்பிரபாதம் சேவை செய்ய நுழைந்தபோது அவரை பார்த்து திகைத்து விட்டேன். என்ன மூட்டை என்று பாண்டுரங்கன் தலையிலிருந்து அதை எடுத்து பார்த்தபோதுதான் தெரிந்தது, நீங்கள் எழுதிய அபங்க மூட்டை. ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு ஓடோடி வந்துவிட்டேன் என்று கூறினார். அதை கேட்டதும் துக்காராம், விட்டலா, என்னை மன்னித்து விட்டாயா? உன் கருணையே கருணை என்று விட்டலன் காலில் விழுந்தார். இந்த அதிசயம் ஊர் முழுவதும் பரவியது. ராமேஸ்வர் பட் காதிலும் விழுந்தது. அடித்து பிடித்து கொண்டு துக்காராமிடம் ஓடி வந்தார். கண்ணீர் பெருக அவர் காலில் விழுந்தார். அப்போது சொன்னார், நீங்கள் எவ்வளவு பெரிய மகாத்மா, பாண்டுரங்கனின் அபிமானம் நிறைந்த பக்தர். அவரே உங்கள் அபங்க மூட்டைகளை ஆற்றிலிருந்து மீட்டு தன் தலையில் சுமந்து நின்றார் என்றபோது என்னுடைய அறியாமையை நான் உணர்ந்து விட்டேன். நானே மகா பாவி, என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு துக்காராம், நீங்கள் சாஸ்திரம் தெரிந்த பண்டிதர், என் காலில் விழுவது அபச்சாரம் என்று கூறி அவரை எழுப்பிவிட்டார். பாண்டுரங்கன் விட்டலா என்று இருவரும் கண்களில் நீர் பெருக விட்டலனை நன்றியோடு வணங்கினார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் துக்காராம் போல் விட்டலன் மீது பக்தி செலுத்தி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.